அவையோருக்கு வணக்கம். 5 நிகழ்வுகள், 5 அமர்வுகள் அப்படின்னு சொல்லியிருந்தோம். என்னென்ன தலைப்புகளில் ஒரு அமர்வு நடக்கிறது அப்படின்றது வந்து அந்த அமர்வினுடைய முழுமையான ஒரு விஷயத்தை தலைப்பிலேயே தெரிஞ்சுக்கலாம் அப்படின்ற அளவுக்கு இருக்கக்கூடிய 5 அமர்வுகள். முதலாவது அமர்வு வந்து தமிழ் இலக்கியத்தில் குரலற்றவர்களின் குரல்கள். இரண்டாவது அமர்வின் தலைப்பு எதை வாசிப்பது, எப்படி வாசிப்பது. மூன்றாவது அமர்வின் தலைப்பு செயற்கை நுண்ணறிவு வாசிப்பை அழிக்குமா வளர்க்குமா. நாம் எழுதிய கதைகளும் நாம் எழுத வேண்டிய கதைகளும் என்பது நான்காவது அமர்வின் தலைப்பு. ஐந்தாவது அமர்வில் கவிதைகள் காட்டும் காலம் என்ற ஒரு தலைப்பில் 5 அமர்வுகள் நடைபெற இருக்குது. முதலாவதாக இங்கு வந்திருக்கக்கூடிய சிறப்பு விருந்தினர்களை அவர்களுடைய சிறப்பை கூறி வரவேற்று தருவதற்காக இணைகிறார் சென்னை மாவட்ட நூலக அலுவலராக இருக்கக்கூடிய முனைவர் மு.கவிதா அவர்களை அன்போடு அழைக்கின்றோம் வரவேற்புரை வழங்குவதற்காக.
அனைவருக்கும் இனிய பொன்மாலை வணக்கம். உள்ளுவதெல்லாம் உயிர் உள்ளல் மற்றது தள்ளினும் தள்ளாமை நீத்து. அதாவது திரு ஐயன் வள்ளுவரோட வாக்கோட ஆரம்பிப்போம். நினைப்பதெல்லாம் உயர்ந்த நினைப்பாகவே இருக்க வேண்டும். அந்த நினைப்பு நம்மளுக்கு வந்து நடக்கிறதுக்கு கொஞ்சம் காலதாமதம் ஆனாலும் கண்டிப்பாக நம்ம என்ன நினைக்கிறோமோ அது நடந்துடும் அப்படின்ற ஒரு பாசிட்டிவ் வைப்ஸ்லேயே ஆரம்பிப்போம். வந்துட்டு இன்றைக்கி வந்து இந்த உலக புத்தக தினம் அப்படின்றது வந்து பார்த்தா இங்கே வந்திருக்க இந்த சார் வந்து எங்களோட ஒரு மரியாதைக்குரிய எங்கள் சேர்மன் சார் வந்து இவ்வளோ எழுத்தாளர்கள், எனக்கே ஆச்சரியம். 2 நாளைக்கு முன்னாடி தான் சொன்னாங்க உலக புத்தக தினம் கொண்டாடணும் அப்படின்னுட்டு. ஆனால் அந்த இன்விடேஷனை வந்து எல்லாமே சார் தான் பண்ணாங்க. ப்ரிப்பேர் பண்ணுறப்ப பார்த்தீங்கன்னா இத்தனை எழுத்தாளர்கள், அதாவது ஒரு எழுத்தாளரே வந்து 100 புத்தகத்துக்கு சமம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இவ்வளோ எழுத்தாளர்களையும் பத்திரிகையாளர்களையும் பார்க்குறப்ப என்னது சொல்கிறது, மொத்தம் ஒரு புத்தக சாலையே இங்கே வந்து அமர்ந்திருக்கு அப்படி தான் சொல்லணும். ஸோ முதலாவது வந்துட்டு என்ன சொல்கிறது, எல்லாருக்கும் வந்துட்டு என்னோடய மனப்பூர்வமான வணக்கத்தை கூறி ஃபஸ்ட்டு வந்து எல்லா எழுத்தாளர்களுமே ஒவ்வொருத்தவங்களும் ஒரு இமயம் சார் இருக்காங்க, கவின்மலர் மேம் இருக்காங்க, நேகா சார், பாஸ்கர் சக்தி சார், நிறையா ஒரு எழுத்தாளர்களை வந்து என்ன சொல்கிறது, வெயில் சார், ஒவ்வொருத்தவங்களுமே ஒவ்வொரு விதமான தனித்திறமை, பொருளாதாரமாக இருக்கட்டும், ஆன்மீகமாக இருக்கட்டும், அரசியலாக இருக்கட்டும், அதான் எல்லாமே மொத்த ஒரு கலவை வந்து இங்கே வந்து இருக்குது. இது ஒரு பெரிய ஒரு வரப்பிரசாதம் தான் நினைக்கிறேன். இந்த அரங்கம் திறந்து முதல் நிகழ்வே இத்தனை எழுத்தாளர்களோடு அமர்ந்து நம்ம கேட்குறது வந்துட்டு நம்மளுக்கு ஒரு வரம் அப்படின்னு தான் வந்து சொல்லணும். புத்தகங்கள் வந்து நம்மளால் வந்து ஒரு புத்தகம் வந்து நம்ம வாழ்க்கையை மாற்றுமானா கண்டிப்பாக வந்து மாற்றும். யாரும் நம்ம வந்து இவங்க இத்தனை எழுத்தாளர்கள் எழுதின ஒரு புத்தகத்தில் ஒரு பக்கம் ஒரு வரி வந்துட்டு ஒரு மொத்த ஒரு வாழ்க்கையவே மாற்றுறதுக்கான சக்தி இருக்குன்னா இருக்குது. அதுக்கு சின்ன உதாரணம் நான் படித்தப்ப வந்து வந்து அமெரிக்காவோட, அதாவது பிரிட்டிஷ் ஏகாதிபத்தியத்தில் வந்து அமெரிக்காவே வந்து அடிமைப்பட்டிருந்த காலத்தில் அங்கே இருக்க தாமஸ் பெயின் எழுதுகிற எழுத்தாளரோட சின்ன ஒரு பிரதி, அது வந்து காமன் சென்ஸ்ன்ற புத்தகம் தான் அந்த அமெரிக்காவோட விடுதலைக்கே வந்து வித்திட்டதுன்னு சொல்கிறாங்க. அப்போ ஒரு புத்தகம் வந்துட்டு நம்ம எத்தனையோ புத்தகங்கள் எல்லாருக்குமே வந்துட்டு ஒவ்வொருத்தவங்களுக்கு ஒருத்தவங்களுக்கு நாவல் பிடிக்கும், ஒவ்வொருத்தவங்களுக்கு ஒவ்வொரு விஷயம் பிடிக்கும். ஸோ அந்த விஷயத்தில் வந்துட்டு யாரும் நம்ம வந்து டெய்லி வந்துட்டு ஏதோ டெய்லி படிக்க மாட்டாலும் வாரத்தில் ஒரு இதில் படிக்கிற புத்தகங்கள் வந்து கண்டிப்பாக வந்து நம்மளோட இதை மாற்றும். அதுக்கு வந்து இன்றைக்கி வந்துட்டு சார் வந்து 5 இதில் வந்து அமர்வு கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு அமர்வுலையும் வந்து ஒவ்வொருத்தரும் இலக்கியத்தை பற்றி சொல்கிறாங்க, அறிவியலை பற்றி சொல்கிறாங்க, கதைகளை பற்றி சொல்கிறாங்க, கவிதைகளை பற்றி சொல்கிறாங்க. கண்டிப்பாக வந்துட்டு இந்த இலக்கிய சோலைக்குள்ள வந்து அவங்க பேசுகிற ஒவ்வொரு வந்து வார்த்தைகளுமே வந்து நம்மளுக்கு வந்து நம்மளோட மனசுக்கு வந்து நல்ல நறுமணத்தை தான் கொடுக்கும். அதில் வந்து நிறைய விஷயங்கள் நம்ம இது பண்ணிக்கலாம். இந்த மாதிரி எல்லாம் ஒரு 20-25 பேரை கொண்டு வந்து ஒன்றா சேர்த்துருக்கிறதுக்கு ஃபஸ்ட்டு thanks சொல்லிக்கிறேன் சேர்மன் சாருக்கு. அடுத்து இங்கே வந்திருக்க எழுத்தாளர்கள் ஒவ்வொருக்கும் கைகூப்பி வணங்குகிறேன். கண்டிப்பாக நீங்கள் உங்களோட பேச்சுக்களை கேட்குறதுக்கு இங்கே நிறைய ஆவலாக இருக்காங்க. இன்னும் நிறைய பேர் வந்துக்கிட்டு இருக்காங்க. இந்த நிகழ்வு வந்துட்டு முதல் நிகழ்வே நல்ல நிகழ்வாக நல்ல ஒரு அறிவுக்கு விருந்தாக அமையட்டும்னு வாழ்த்தி விடைபெறுகிறேன்.
அறிவு எப்போதுமே அச்சம் காக்கும் ஒரு கருவிதான். இப்படி ஒரு நிகழ்வை வந்து முதல் நிகழ்வாக இங்கே நடத்தி தந்திருக்கீங்க. அதுக்கு ஒரு பெரிய மகிழ்ச்சியான நிறைவான நன்றி அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இதன் தொடர்ச்சியாக தற்போது இந்த நிகழ்வினை ஏற்பாடு செய்வதற்காக யாரெல்லாம் அழைக்கலாம், யாரெல்லாம் கூப்பிடலாம், யாரை கூப்பிட்டா இப்போ இருக்கக்கூடிய ஜென்சி கிட்ஸ் எல்லாம் கனெக்ட் ஆவாங்க. வாசிப்பு என்பது மிகவும் முக்கியம்தான். ஆனால் அந்த முக்கியமான ஒரு விஷயத்தை இப்போது இருக்கக்கூடிய இன்றைய காலத்து இளைஞர்களுக்கு எப்படியெல்லாம் கடத்துவதற்கு மிகச்சிறந்த ஆளுமைகளை கூப்பிடலாம் அப்படின்ற ஒரு பெரிய ஏற்பாட்டை பல கலந்துரையாடல்கள்லாம் செய்து ரொம்ப அழகாக அமர்த்தி இங்கே எல்லாரையும் உட்கார வைத்திருக்கிறார் கவிஞர் மனுஷ்யபுத்திரன் அவர்கள். இப்போ வந்து சென்னை மாவட்ட நூலக ஆணைக்குழுவின் தலைவராக இருக்கிறார். அதை தாண்டி மிக மிக சிறந்த கவிதைகளை எல்லாம் கொடுத்து காதல் கவிதைகளை வந்து இன்றளவிற்கும் ஜென்சி கிட்ஸ் எல்லாம் வந்து இங்கே நிறையா பேர் உங்களுக்கு பிடிச்சவங்க எல்லாம் வந்திருக்காங்க அப்படின்றது தெரியுது. இந்த குழந்தைகளுக்கும் வாசிப்பை ஒரு மிகப்பெரிய நேசிப்பாக மாற்றுவதற்கு ஒரு உத்தியாக இந்த நிகழ்வை முன்னெடுத்திருக்கிறார். அவருடைய தலைமை உரை தற்பொழுது.
தமிழ்நாட்டில் சென்னையில் இவ்வளவு இளைஞர்கள் அமர்ந்திருக்கக்கூடிய ஒரு இலக்கிய அமர்வை பார்ப்பது இதுதான் முதல் முறை.
உண்மையில் இது ஒரு அரிய காட்சி என்று தான் சொல்ல வேண்டும். ஏனென்றால் பொதுவாக இலக்கிய கூட்டங்கள் என்று சொன்னால் மிகவும் வயதானவர்கள் தான் இருப்பார்கள், அவர்கள் தான் படிப்பார்கள், இளைஞர்கள் எல்லாம் புத்தகம் படிக்க மாட்டார்கள் என்கிற ஒரு மித்து தொடர்ந்து பரப்பப்பட்டு கொண்டே வந்திருக்கிறது. இன்றைக்கு நீங்கள் அதை உடைத்திருக்கிறீர்கள். இது உண்மையிலேயே எதற்காக இவ்வளவு பெரிய ஏற்பாட்டை நாங்கள் செய்திருக்கிறோமோ அதற்கான வெற்றி கிடைத்திருப்பதாக நான் உணர்கிறேன். ஏனென்றால் நான் எப்போதுமே சொல்வேன், இளைஞர்களுக்காக, நிகழ்காலத்திற்காக கடந்த காலத்தினுடைய அனுபவங்களையும் எதிர்காலத்திற்கான கனவுகளையும் உருவாக்குவதுதான் இலக்கியம் என்பதை நான் திரும்ப திரும்ப பல இடங்களில் நான் குறிப்பிட்டிருக்கிறேன். இவ்வளவு பேர் வந்திருக்கிறீர்கள், இது ஒரு மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சிக்குரிய ஒரு விஷயம். இன்று மாலை 5 மணிக்கு கூட நான் யோசித்துக் கொண்டிருந்தேன், ஒரு வார நாளில் இவ்வளவு வெயில் கொளுத்துகிற ஒரு நாளில் ஒரு இலக்கிய அரங்கிற்கு எத்தனை பேர் வருவார்கள் என்று. கிட்டத்தட்ட பாதி அரங்கிற்கு மேல் மாலை 6 மணிக்கே நிறைந்து விட்டது என்பது தொடர்ந்து இலக்கிய கூட்டங்களை நடத்துகிறோம் என்ற முறையில் இது எவ்வளவு பெரிய வெற்றிகரமான கூட்டம் என்பது எனக்கு தெரியும். இன்னொரு மகிழ்ச்சி தரக்கூடிய ஒரு விஷயம் என்பது இந்த அரங்கத்திற்கு ஒரு மிகப்பெரிய வரலாறு இருக்கிறது. இந்த அரங்கம் எத்தனையோ பிரச்சனைகளை சந்தித்திருக்கிறது. மறக்க முடியாத பல கூட்டங்கள் இதில் நடந்திருக்கின்றன. பலவிதமான போராட்டங்கள், பலவிதமான ஒரு அற்புதமான தருணங்கள். இதே அரங்கத்தில் தான் சுந்தரராமசாமி அவர்கள் மறைந்த போது, அப்பொழுது ஒரு கடுமையான மழை தமிழ்நாடு முழுக்க, போக்குவரத்தே இங்கு தென்பகுதிக்கும் வடபகுதிக்கும் துண்டிக்கப்பட்டிருந்த ஒரு நிலை. அப்பொழுது இதே அரங்கத்தில், அப்பொழுது இந்த நிலையில் இல்லை, அதுக்கு மோசமான ஒரு நிலையில் இருந்த ஒரு காலம். அப்போது சுந்தரராமசாமி அவர்களுக்கு ஒரு நினைவு கூட்டத்தை ஜெயகாந்தன் தலைமையில் இந்த அரங்கில் நான் நடத்தினேன். இப்பொழுது யோசித்து பார்த்தால் எத்தனை நிகழ்வுகளை நாங்கள் இதில் நடத்தியிருக்கிறோம். இப்போ தான் நிறைய அரங்குகள் சென்னைக்கு வந்துருச்சு. முன்னாடி ஒரு இலக்கிய கூட்டம், இலக்கிய அரங்குன்னா அது தேவநேய பாவாணர் அரங்கம் தான், அது தெரியாதவர்களே கிடையாது. இந்த அரங்கம் இடையில் பழுதுபட்டிருந்த நிலையில் கடந்த ஓராண்டாக இன்றைக்கு சென்னை மாநகர நூலக ஆணைக்குழு சார்பாக இதை புதுப்பிப்பதற்காக பெரும் முயற்சி எடுத்து ஓராண்டாக எல்லா நவீன ஒலி ஒளி அமைப்புகளோடும் இதை புதுப்பிக்க வேண்டும், இதை ஒரு கலாச்சார மையமாக மாற்ற வேண்டும். தொடர்ந்து அன்றைக்கு மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் 2 வாரத்திற்கு முன்பு இந்த அரங்கத்தை திறந்து வைத்த போது அவர் உள்ளே வந்ததும் சொன்னார், இதை இளைஞர்களுக்கான ஒரு அரங்காக மாற்றுங்கள், இலக்கியத்திற்கான ஒரு அரங்காக மாற்றுங்கள், ஒரு பண்பாட்டு அரங்காக மாற்றுங்கள், இடைவிடாமல் இதில் நிகழ்ச்சிகளை நடத்துங்கள் என்று. அதற்கு ஒரு பொருத்தமான நாளுக்காக நாங்கள் காத்திருந்தோம். அந்த நாள் தான் இந்த உலக புத்தக தினம். இந்த உலக புத்தக தினத்தில் புத்தகங்களை படிப்பது மட்டுமல்ல, புத்தகங்களை எழுதுவது மட்டுமல்ல, புத்தகங்களை பற்றி சிந்திப்பது, புத்தகங்களை நம்முடைய வாழ்க்கையின் ஒரு பகுதியாக மாற்றிக்கொள்வது, புத்தகங்கள் நமக்கு எதை கொடுக்கும், எதை கொடுக்க வேண்டும் என்ற ஒரு பெரிய உரையாடலை இதில் தொடங்க வேண்டும் என்று நினைத்தோம். இன்றைக்கு சொற்பொழிவுகள் கிடையாது.
மாறாக தமிழ்நாட்டின் மிக முக்கியமான எழுத்தாளர்கள் இந்த மேடைக்கு வர இருக்கிறார்கள். நம்முடைய எழுத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், ஏன் இந்த 5 தலைப்பை நாம் இங்கே எடுத்துக்கொண்டோம் என்று நீங்கள் பார்த்தீர்கள் என்றால், இப்பொழுது உதாரணமாக இப்பொழுது இமயம் இங்கு வந்திருக்கிறார். அவருக்கு ஒரு தலைப்பு, நாம் எழுதிய கதைகளும் நாம் எழுத வேண்டிய கதைகளும், நாம் என்ன கதைகளை எழுதியிருக்கிறோம், தமிழ் வாழ்க்கையை அவை எவ்வளவு பிரதிபலித்திருக்கின்றன, பிரதிபலிக்கின்றன, நாம் எழுத வேண்டியவை என்ன. ஒரு 5 நாள் கூட இதை பேசலாம். இந்த தலைப்பை அரை மணி நேரத்தில் உரையாடலாம் என்று சொல்கிற போது சில முக்கியமான புள்ளிகளை தொட்டு உங்கள் சிந்திப்பதற்கு, உங்கள் சிந்தனையை தூண்டுவதற்காக ஒரு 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 அமர்வை இங்கே ஏற்பாடு செய்திருக்கிறோம். அதே போல் இப்பொழுது ப. ராகவன் ஒரு அமர்வை. இன்றைக்கு எல்லாருமே ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ், செயற்கை நுண்ணறிவு பற்றி பேசுகிறாங்க. செயற்கை நுண்ணறிவு இந்த உலகத்தையே வந்து கபலீகரம் பண்ணிருன்றாங்க. இந்த மாதிரி எத்தனையோ டினோசர்களை இந்த உலகம் பார்த்துருச்சு. கம்ப்யூட்டர் வந்தப்போ அப்படி தான் சொன்னாங்க, சோஷியல் மீடியா வந்தப்போ அப்படி தான் சொன்னாங்க. ஆனால் அதை தாண்டி 2000 வருஷத்துக்கு முன்னாடி எழுதின சங்க இலக்கியத்தையும் இன்றைக்கி படிக்கிறோம். இன்னும் 2000 வருஷம் கழித்து படிக்கப்பட போகிற நாவல்களையும் சிறுகதைகளையும் கவிதைகளையும் நம்ம எழுதிட்டுருக்கோம். அப்போது இந்த செயற்கை நுண்ணறிவு நமக்கு சப்போர்ட் பண்ணுமா, எதிராக இருக்குமா, எந்த இடத்துல எழுத்தாளர் நிற்கிறான், இந்த பிரச்சனையை, இது எல்லாமே நம் சமகாலத்தினுடைய பிரச்சனை. இப்போ கவின்மலர் அவர்கள் ஒரு அமர்வை வந்து ஒருங்கிணைக்க இருக்காங்க. என்னன்னு கேட்டிங்கன்னா, தமிழில் வந்து ஒரு எழுத்து என்பது யாருடைய குரலாக ஒலிக்கிறது? அது ஒரு சமூகத்தின் குரல் என்றால் எந்த சமூகத்தினுடைய குரல்? தமிழில் எல்லா விதமான வாய்ஸ்லெஸ்ஸாக இருக்கக்கூடிய குரலும் இலக்கியத்தில் வந்திருக்கா. அதை பற்றி இன்றைக்கி பாஸ்கர் சக்தி உள்ளிட்ட பல நண்பர்கள் அதில் பேச இருக்காங்க. சாம்ராஜ், இவங்கெல்லாம், நேஹா இன்றைக்கி ஒரு முக்கியமான விருந்தினராக இங்கே வந்திருக்காங்க. தமிழ் எழுத்து எப்படி விரிவடைந்து கொண்டிருக்கிறது என்பதற்கு ஒரு சாட்சியமாக முதல் அமர்வாக இந்த அமர்வு நடைபெற இருக்கிறது. அதே போல் இதனுடைய நிறைவு அமர்வு பார்த்திங்கன்னா, காலமும் கவிதைகளும். கவிதைகள் நம்முடைய காலத்தை எந்த அளவிற்கு நவீன கவிதைகள் பிரதிபலிக்கின்றனவா அல்லது அதற்கு வெளியே இருக்கிறதா, இது போன்ற பல கேள்விகள் நமக்குள் இருக்கின்றன. இங்கே நிறைய இலக்கிய மாணவர்கள் வந்திருக்கிறீர்கள், வேறு பல போட்டித் தேர்வுகள் படிக்கக்கூடிய மாணவர்கள், வாசகர்கள், இளைஞர்கள் மற்றும் நீண்ட காலமாக வாசித்து வருபவர்கள். நாம் படிப்பது மட்டும் முக்கியம் கிடையாது, படிப்பை பற்றிய ஒரு விழிப்புணர்ச்சி நமக்கு தேவை. இப்போ நமக்கு ஒரு அரசியல் தெரியும்னா நம்ம ஒரு ஓட்டு போடுறது அரசியல் கிடையாது, அரசியலை பற்றின விழிப்புணர்ச்சி. அதேமாதிரி கவிதையை படிக்கிறோம்னா படிப்பை பற்றின விழிப்புணர்ச்சி, கல்வினா கல்வியை பற்றிய விழிப்புணர்ச்சி. கல்வியே விழிப்புணர்ச்சியை கொடுத்து விடாது, கல்வி அமைப்பை பற்றி நமக்கு ஒரு விழிப்புணர்ச்சி இருக்க வேண்டும். அப்படி இருக்கிற போது இலக்கியம் வாசிப்பு குறித்த ஒரு பெரிய விழிப்புணர்ச்சியை தொடங்க வேண்டும். இது இன்றைக்கு தொடங்கி முடிகிற ஒரு உரையாடல் அல்ல, மாறாக இது ஒரு நீண்ட உரையாடலுக்கான ஒரு தொடக்க புள்ளியாக இந்த நாளை தேர்ந்தெடுத்திருக்கிறோம். இது இலக்கிய வாசகர்கள், இலக்கிய மாணவர்கள், எழுத்தாளர்கள் எல்லோருக்கும் இன்றைக்கு இங்கே அமைக்கிற இந்த அமர்வுகள் வெவ்வேறு தொடர் கூட்டங்களை நடத்துவதற்கான ஒரு தொடக்க புள்ளி என்பதையும் இங்கே சொல்லிக் கொள்கிறேன். எழுத்தாளர்களை நாம் வந்து பார்த்திங்கன்னா ஊக்குவிக்க வேண்டும், வாசகர்களை ஊக்குவிக்க வேண்டும். இன்னும் சொல்லப்போனால் அறிவுசார் தளத்தில் இயங்குகிற அனைவருக்கும் இந்த சென்னை மாநகர நூலக ஆணைக்குழு, இந்த மையம் தேவநேய பாவாணர் நூலகம் ஒரு மிகப்பெரிய அறிவுசார் மையமாக திகழ வேண்டும் என்பதுதான் எங்கள் கனவு, எங்கள் லட்சியம். அதற்காக நாங்கள் எதை வேண்டுமானாலும் செய்ய தயாராக இருக்கிறோம். நாங்கள் கடந்த 2 வருடங்களில் ஏராளமான நிகழ்வுகளை ஏற்பாடு செய்திருக்கிறோம். அடுத்த மாதம் 15 நாட்கள் தொடர்ந்து தொடர் பயிலரங்குகள் கல்லூரி மாணவர்களுக்கு நடத்தப் போகிறோம். ஒரு முழு நாள் 15 நாள் கருத்தரங்கு, அதற்கான ஏற்பாடுகளை செய்து கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு நம்முடைய மாவட்ட நூலக அலுவலர் கவிதா அவர்கள், அவர் மிக கடுமையாக பல்வேறு புதிய முயற்சிகளை செய்ய வேண்டும் என்கிற ஒரு உத்வேகமுடையவர். இன்றைக்கு அவர் எந்த விஷயமாக இருந்தாலும் முன்னின்று அதை செய்யக்கூடியவர். அதே போல் எங்களுடைய இயக்குனர் சங்கர் அவர்கள், அதே போல் இணை இயக்குனர் இளங்கோ சந்திரகுமார் அவர்கள், இவர்கள் எங்கள் எல்லோருக்கும் தலையாய பொறுப்பாக நம்முடைய மாண்புமிகு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அவர்கள், நான் என்ன கேட்டாலும் சரி உடனடியாக நீங்கள் அதை செய்யுங்கன்னு ஒரு அனுமதியை அவர்கள் கொடுத்து வந்திருக்கிறார்கள். இயக்குனரும் அதே மாதிரி தான். இந்த எல்லாவற்றிற்கும் காரணம், இன்னைக்கு கூட மாண்புமிகு முதலமைச்சர் ஒரு முக்கியமான அறிவிப்பை வெளியிட்டார். இந்த மாத இறுதியில் ஒரு வாரம் பாரதிதாசனுக்கு ஒரு பெரிய ஒரு விழாவை தமிழ்நாடு முழுக்க எடுப்பதற்கான ஒரு அறிவிப்பை வெளியிட்டார். தமிழ் அடையாளமாக, தமிழினுடைய மிக திராவிட அடையாளமாக இருக்கக்கூடிய மகத்தான மகாகவி பாரதிதாசனை மீண்டும் எல்லா மூலை முடுக்கெல்லாம் கொண்டு செல்வதற்கான ஒரு பெரும் முயற்சியாக அந்த அறிவிப்பை வெளியிட்டார் என்றால், நாங்களும் அதோடு இணைந்து பல விஷயங்களை முன்னெடுக்கப் போகிறோம். அப்படி பார்க்கிற போது இந்த நாள் என்பது, இந்த உலக புத்தக நாள் என்பது, இந்த ஆண்டு முழுக்க நாம் புத்தகங்களையும் அறிவையும் கொண்டாடுவதற்கான ஒரு மகத்தான நாளாக இது அமைய வேண்டும் என்பதுதான் என்னுடைய ஆசை, என்னுடைய விருப்பம், கனவு. என்னுடைய மட்டுமல்ல, இந்த மொத்த துறையினுடைய கனவும் அதுதான். இன்றைக்கு நீங்கள் வந்திருக்கக்கூடிய அனைவரும் இந்த எழுத்தாளர்கள், எங்களுடைய அழைப்பை ஏற்று இங்கு வந்திருக்கக்கூடிய படைப்பாளிகள், எழுத்தாளர்கள், வாசகர்கள் அனைவரும் இந்த கனவோடு துணை நிற்கிறீர்கள். இன்றைக்கு இங்கே வந்திருக்கக்கூடிய அனைத்து படைப்பாளிகளுமே நான் என்ன முயற்சியை செய்தாலும் என்னோடு நிற்கக்கூடியவர்கள். அது இவர்கள் மூலமாகத்தான் தொடர்ந்து இந்த செயல்பாடுகளை என்னால் முன்னெடுக்க முடிந்திருக்கிறது. எப்போது அழைத்தாலும் வந்து அந்த நிகழ்வுகளில் பங்கேற்கக்கூடியவர்கள். இப்படிப்பட்ட ஒரு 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 நண்பர்கள் இருப்பது என்பது ஒரு மிகப்பெரிய பலம். அதே போல் எங்களுடைய நூலக ஆணைக்குழுவினுடைய வந்து ஒரு செயல்படக்கூடிய நண்பர்கள், அங்கே இருக்கக்கூடிய மற்ற பணியாளர்கள், அதே போல் உயிர்மை டீமில் இருக்கக்கூடிய நண்பர்கள் எல்லோருமே இந்த நிகழ்விற்காக தொடர்ந்து உழைத்திருக்கிறார்கள். அவர்கள் அனைவருக்கும் நான் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். எங்களுடைய பொது நூலகத்துறை அந்த அதே போல் பணியாளர்கள் அவர்களும் தொடர்ந்து ஒவ்வொரு விஷயமாக பார்த்து இந்த விஷயங்களை எல்லாம் இன்றைக்கு இந்த கூட்டம் இவ்வளவு சிறப்பாக நடப்பதற்கு காரணமாக இருந்திருக்கிறார்கள். அவர்களுக்கும் என்னுடைய நன்றிகள். நாம் இப்பொழுது அமர்வுகளை தொடங்கலாம். என்றால் யாருக்குமே நீண்ட நேரம் எடுத்துக்கொள்ள அவகாசம் இல்லை. நாம் ஒரு உரையாடலை ஒரு அரங்கிற்குள் நடப்பதை விட இந்த அரங்கை விட்டு வெளியே போன பிறகு நமக்குள் அதை பற்றி என்ன உரையாடல் நடக்கிறதோ, நம் மனதிற்குள் என்ன உரையாடல் நடக்கிறதோ அதுதான் மிக மிக முக்கியமானது. அந்த உரையாடல்களை தொடங்கக்கூடிய ஒன்றாக இந்த அமர்வுகள் அமையும் என்று நம்புகிறேன். நீங்கள் அந்த அமர்வில் சிறப்பு விருந்தினர்கள் உரையாடிய பிறகு உங்களுக்கு ஒரு 10 நிமிடங்கள் கேள்விகள் கேட்பதற்கு அவகாசம் தரப்படும். அந்த மேடையில் இருப்பவர்களிடம் அவர்கள் பேசிய விஷயத்தை ஒட்டி நீங்கள் எந்த கேள்வியை வேண்டுமானாலும் கேட்கலாம். அவர்கள் அதற்கு பதிலளிப்பார்கள். உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றி, வணக்கம்.